Kovai மாவட்டம் valparai நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் இந்த nallamudi காட்சி முனை. அதாவது valparai வரணும் அப்படின்னு நினச்சாலே இந்த தட்பவெப்ப சூழ்நிலை தான். வெயில் அடிக்கும், மழை வரும், அப்புறம் இதமான காற்று இருக்கும். இதை என்ஜாய் பண்ணுறதுக்காக தான் சுற்றுலா பயணிகள் வருவாங்க. 40 பெண்டை தாண்டி தங்கிட்டு அதுக்கப்புறம் nallamudi காட்சி முனை பார்க்க வருவாங்க. ஆனால் அந்த வரக்கூடிய சாலை இருக்குல்ல, அந்த சாலையில் பயணம் பண்ணிட்டாலே ஏன்டா நம்ம அந்த காட்சி முனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமை தான் இருக்குது. ஒரு சாலையினாலே குண்டும் குழியுமா அங்கொன்று இங்கொன்றுமா தான் இருக்கும் நம்ம பார்த்த வரையும். ஆனால் இங்கே தொடக்கத்தில் ஆரம்பித்து முடிகிற வரையுமே இந்த சாலை அப்படி தான் இருக்குது. இந்த nallamudi காட்சி முனைக்கு வர்றது ஒரு 11 கிலோமீட்டர் தான். அந்த 11 கிலோமீட்டர் வர்றதுக்கே 1.5 மணி நேரம் ஆகுது. அப்படின்னா அந்த சாலை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் இந்த nallamudi பூஞ்சோலை காட்சி முனையை தாண்டி இங்கே வந்து சில கிராமங்கள்லாம் இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து மலைவாழ் கிராமங்கள் வந்து இந்த சாலையை வந்து இணைக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. அப்படி இருக்கிற இந்த சாலையை இன்னும் படு மோசமாக இருக்கிறதா வேதனைக்குரியாக இருக்குது. ஏன்னா ஒரு அவசரத்துக்கு மருத்துவ வசதியில் ஆரம்பித்து இரவு நேர பயணத்துக்கு எங்கே போகணுன்னாலும் நினச்சாலும், இல்லை இந்த மக்கள் வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஏதாவது valparai நகரத்தை நோக்கி நகரம்னாலும் இந்த சாலையை பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இது ரொம்ப பள்ளம் குழியுமா இருக்கிறதால அவங்க வந்து இந்த சாலையை பயன்படுத்த முடியாத சூழல் தான் இருக்குது. nallamudi பூஞ்சோலைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான வாகனங்கள் வருது. இதில் வந்து அதிகாரிகள் வருவாங்க, அரசியல்வாதிகள் வருவாங்க. valparai ன்னு வந்தால் இந்த வியூ பாயிண்ட்டை பார்க்காம போகாத ஆளே கிடையாது. அப்படி இருக்கிறப்ப எந்த அதிகாரிகளுக்கும் இது தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருந்து ரொம்ப மெத்தனமாக இருக்காங்க. இந்த சாலையை உடனடியாக சரி செஞ்சு தரணும். சாலையை வந்து அகலப்படுத்தி அதை சாலையை மேம்படுத்தி தரணும். இதை சம்மந்தமாக நிறையா கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு, நிறைய மனுக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி கொடுத்தும் அதை அவங்க கவனிக்காமல் இருக்கிறாங்கிறது தான் வேதனைக்குரியாக இருக்குது.